முக்கியமாக இந்த ஒரு முக்கியமான இருக்கிறது தினம் அன்றாது வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் தொந்தரவுக்குள்ளாகப்பட்டிருக்கிறார் கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லவும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் இருக்கிறேன் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிள்நோ கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாபச்சேரி பிரதேச செயலம் சாவச்சேரி பிரதேச செயலத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்தை கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்கிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மாக இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது அது தவிர அதுக்கு உடந்தையாக இருக்கும் கிளிநொச்சி ஓஎசி ஆர்எம் எம் கிஷான் எனப்படுவார்கள் ஆர் எம் கிஷான் ரொஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை செய்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்ப வேண்டும் மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்று வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல මම කවදාවත් කතා කරේන අප අපේ රටතියෙන්න මේ ඉස්ලාමික මාර්කය වරදිගල කවදක්කිවන ම කිව් දරුවටික් බැඳල දෙෙනවාන හෞරුදුද නමය හෞරුදුද අට දරුව බැඳල දෙෙනවාන ඒක අපි වන්න ආගමක් තියෙනවාන ආගමින් ඒකල බැඳල දෙෙනවාන ඒ බරදිගේ ම කිවවා ඒ අපේ මගේ ආකම වන්නට පුළුවන් බුද්ධක්ම වට පුුව ට ලුව ඉස්ලාමෙන්ට පුළුවන්. ළමය බදල දෙවාන ඒක බරදි කියල ම කිවවා අනිතේ ඒ ගොල දැන් මේක අපේ මේක තිය ඒකරට අපිදැ අප දමල මනිස්සු අපි හෞරුති ුත්ව දරක රට වච මනිස්ස අප කියනවා ට එකරට වෙන්ඩන. එතකොට සමාරජ . මර කටිය කියනුවන මේ රට ඇතුළෙ වෙනව ව ඒකලට නීදය තියන්නවනට එක සම්පර්ණ පැරදි. මම කවදාවත් ඉස්ලාමීිය ආකමගෙන කිසි බරදක් කතා කරනෑ. හබයි ලමයිව හිතල බලන්න ඔයාගේ දරුව හුරු නමේ හෞරදු අට ය ොයි පවු මිනිස්සු. ඉ දබ මේ මගේ කතාව මගේ ලා දන්නබ ඉවර්මාණට පසේද. ඉව ඉවරණනාට පසෙදන්ට මගේ වෙලා කඩබ. හරිද එතකොට එතකොට මේක සම්ූර්වා ගරදි මේකරල්වා නාහකම එන්න නිසාා කාරය පෙරවාට ම රට අප රට අපි. ගරු මෝලාසුන සභාපතිතුමයන තුමනි මෙම ගරු පාර්ිමේන්තුරු මන්ද්‍රේතුමා යි ඊය කියප්පු කතාව නැවත්තත් කියලා පිස්තුුල්ලා මන්ත්‍රරිතුමාගේ නමත් කියලා. ඉස්ලාම් ධර්මය ගෙනත් කියන කතාව කරුණාකර ඉඩ දන්ඩේපා ඩිගිටල් කරණේදී මෙවැනි අසත්‍යය සහ ජනතාව අතර බෛරය වපපුරණ කතා කියන්න එපා කලා ප ගෞරින් කිල්ලා සිිනවා. මේකත් මෙතුමාට කිය ගැමති ඔගොල්ොට ඔගොල දන්නවා. මේඒගොල්වගේ ප්‍රදේශවල අපේ කෝවිල කඩල මාලු මාකට අ මනිසුමේ කොල්ල. අපිගවදාත් ම කිව්වා පන්සල කඩ බෑ ජාපනයට තුර ක් කොට ඉතු ට පස පසල කරඩබ මේ රටේ මේ රට ආගම කිසි ප්‍රශ්නයක් ගයින්ඩ බෑයි කියලා හබැයි මෙතුමාගේ ආගමේ තියෙනවන අපේ රට එල්ලියට අප රට රජා වන්න ර ට න ඒ දලා. හ හිද දරව ද හෞරු ට හෞරද නම බලාලව හි තු ම ගේ ස ර හ ර දදින බරදි පත නවේ ස් ල්ල අ ම දන් යා ලි කුත් නැ කිය සිංහල ම යෙනෙ ස් ල්ලා ගේ ගන ලුව න. ඔලුේ තියන එක හෙස් ෆොල් ඒගන අර ර මතරතුම කියලා පොයින රදවා ට ර මන්ත යිඉස්පල්ලා මන්ත්‍රරතුමාගෙන කියපු සියලුම කතාව හැසට ොයින් පා දම ලෙ තා ගෞරේ නයද සිට අතර දිගින් දිිගටම අනිත් තන්ත්‍රීවරුන්ගේ වර ප්‍රසාදේ කඩවිදි විදියටමතුමා කතා කොරොත් ඒ නවකතාව නවතල්ල සිෙල්ලා සිිනවා. මා විශේයට අදාලව කතා කරන්න ඒවා මදැන් කියන්නේ මේ රට එක මරටක් මේ රට ඉන්න ිනිස්සට හුරද නම් හෞරු ට බා බැතර දෙට බෑඒ එක भाරදිීඒ ප්‍රभाදර උද්බරදි මගේ උත් බරදී ැට ුත් බර දි ොමද හෙට උදේ යන පොට ඉතල බලට අපේ දරුව ෙල් හර බාාව ැ හෙ ක සම් ර රදි. ඒක කවර නවේ මම ර ර රදි ම ඉර කරනවා ම අපි බලම එ ා සමස සතුනේ න් ො ඉන . හ ති ල නම්. சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது எங்களுடைய உயிர் எங்களுடைய உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போதுதான் நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேணாம் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாரின் வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள் கிழக்கு மாகாணம் முழுக்க எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி இருக்கிறார் அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு மேலும் சொல்லுகிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் அல் ஜசீரா என்ற தொலைக்காட்சியிலே உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராமடன் தங்கை மூர்க்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமலாக ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளம் தான் ஒரு பேர்னவாதிகள் என்று ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்து கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளங்குமரன் சொல்லும் பாவம் ஆகும் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்து இருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் என்று ஒருவர் இருந்தார் இதில் சிறீரன் என்று ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோதா ஹோம் அண்ட் கோ ஹோம் என்றவற்றை கொண்டு வந்தபோது மக்கள் எதிர்பார்த்தது சிஸ்டம் ஜெயின் அதனால் தான் நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் அங்கே இருக்கிறீர்கள் ஆனால் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது எங்களுடன் ரணிலுடன் சேர்ந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுடைய சர்வதேச விசாரண விசாரணையை இழிவுபடுத்திய ஒரு சுமந்திரனை எங்களுடைய சமூகம் இந்த நாட்டில் இருந்து திரட்டி இருக்கிறது அது பரவாயில்லை நாங்கள் கந்தக காற்றுகளை சுவாசித்தவர்கள் எங்களுடைய பிள்ளை எங்களுடைய இப்போது வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய தங்கை தாய் அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்லே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் நோய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் என்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றம் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்தையே கேட்பது இரண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சகுரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நடக்கே தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும் எப்போதுமே டீல் அடித்துக் கொள்வார்கள் உங்களுக்கு தெரியும் நல்லாட்சி என்று ஒன்று வந்தது அதுக்கு பிறகு என்ன நடந்தது

எங்களுடைய புதுமாத்தலன் உட்பட சகல ஹாஸ்பிட்டல்கள் கூட செல் ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை எனப்பட்டுகிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகண விஜயவீர உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த மயானத்திலே உயிரோடு எறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாகவே இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பார்ப்போம் உங்களுக்கு தெரியும் ஜென்ரல் சவேந்திர டி சில்வா என படுபவர் ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க விடையில்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தேழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே தான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னுடைய சொல்கிறேன் நான் பல சீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மெகுதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வ சர்வதேசத்தால் நாங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறோம் என்று ஏற்பட்டு ஜூன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் சொல்கிறது எங்களுடைய நாற்பது நாயிரம் சகோதரர்கள் அழிக்கப்பட்டிருக்காங்க இப்போது இருக்கும் ஒரே குரல் தமிழனின் ஒரே குரலாக நான் இருக்கிறதுக்கு என் ஆசை எனக்கு சாவதற்கு பயமில்லை சாவதா இருந்தால் எனக்கு பாதுகாப்பு நீங்கள் தரவில்லை தேவையில்லை என் கைகள் என்னை பாதுகாத்துக் கொள்ளட்டும் இல்லை என் உடலை என்னுடைய சகோதரர்களுக்கு நீங்கள் அனுப்பி வைங்கள் நாற்பத்தி நாலாயிரம் உறவுகள் பார்த்து கொண்டு உங்களுடைய அரசாங்கம் தந்து பாதுகாப்பில் வாழ்வதை விட என் உயிரை இழந்து என் சகோதரரோட போயிருக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் மிகவும் கவலை என்னென்றால் இந்த உண்டி ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கும் எதிரானவர் கடல்ல ஒரு நாளில் போங்கோ ஜாழ்ப்பாணத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடைமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் ஆனால் இவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால் எனக்கு மூளை சரியில்லை இதே அவருடைய தாயார் තෙලිවාක සිදලතෙල පෙර යාගේෙ ඔම්ම කිස්මුපුල්ලගේ අම හරියටම නමක ධාර්දීනවා හස් ෆුල්ලලා ඒකැනෙ ඒ ඔල්ලුවක් හෙස්කීල හහිදයෙන්නේ ඒ සිංහයි නම ධර්තියන කඩානට හර අරු ගරුමත්‍රීතුමන සට පල සිගර මන්ත්‍රතුමන අපි අපි මේ විවාදය විනාාන කුල ගෙන යුතුයි මගේ මගේ අත පවාසය තියනවා මගේ නම සතන් කල හිස් ුල න. මන්ත්‍රීවරුට අපහසයක් යිනවන ඔබ තාව නවතන්න්න සිද්වේ නොට කොජරලාදය නොද වෙන්න මන්ත්‍රීවරුන්ට හෝ කාට හෝ අපහසයක් කරනවාන මේ කතාව නවත්තන්න සිද්ුවේ නොට. මන්ද්‍රරතුමා අහන්ඩ මගේ නම්ම සටන් කරලා ම පිස්ස කිය ඔබතුම විවාදත සාග වන්න කා තින න්න පීඩෝ පිලිය කියන්න පිඩෝෆිලිය කියන්නේ ඔබතුමයි කාලය ත විනාඩියයයි මගේ ලාරට පට දර රද කරන්නබ. ිලි කියන්න ිඩෝෆිලිය කියන්න පොඩිලමයි එකක සෙස් කන්න ලිඩක්තම ිඩෝෆිලිය, ඒතකොට පඩිදරුව අපි දකලා ඒත්ක ෙක්ස රන්ටන කියලා හිතන්වාන ඒ ිීඩෝෆිලිය ඒත්තුමහට සයිකෝද නත්තන් ඒ බරද කියලා කියපපු ක ම පිස්සක්ත කියලා ම ජනදාවටහනවා. ඒක ඒ අතරම මට කියන්න කැමති ම අප ගවර කරන්න මටඔන්න වෙලා ගොල්ලන් ලා රග මට තාන්න කිසි ෝ ෝක හමනවන්න. ේ මග මගේ බලාව දෙන්න කියලා ටයි කපිෂ හයිස්කපිෂ ම එක . ඔබතුම තර කාවට අදාලව තර නැතුව කාල ගෙවි ග ම ගේ ට හ . இந்த இந்த மேஜர் பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் புத்தகத்திலே வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜென்ரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கியிருக்கிறது இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி ஜூனிவெர்ஸிக்காக நீங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் ரசம் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் ரசம் வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கியிருக்கிறது சைபர் பின்னாடி இது ரிலிஜியஸ் கல்ச்சரல் அண்ட் ஹெரிடேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு இருக்கிறது சைபர் அதே நேரம் நொதன் ப்ராவின்ஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு பில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது விந்துவாய் சைபர் சொல்லி தப்புறது ப்ரோவின்ஸுக்கே அப்படி முள்ளுவாய்க்காலே பாலமாக அப்போ அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சூறு மில்லியன் ஒன்று தசம் மூன்று ஏழு வீதம் மொத்தம் உங்களுடைய வடக்கினுடைய செலவினுடைய ஒன்று தசம் வீதம் சைபர் வீதமான இவற்றையெல்லாம் தந்துவிட்டு வடக்கு மக்களுடைய வாக்குகளை நீங்கள் பிச்சை ஆக்கேட்டு என்னுடைய இனத்தை என்னுடைய இனத்தை நீங்கள் அவமதிப்பீர்களா இருந்தால் வடக்கில் இந்த முறை உள்ளூராட்சி சபையிலே விழுகிற ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு எதிரான ஓட்டல்ல என்னுடைய தமிழனுடைய எதிர்காலத்துக்குரிய ஓட் ஆகவே ஒவ்வொரு மக்களும் தயவு செய்து சிந்திக்க வேண்டும் நாங்கள் யார் நாங்கள் தமிழர் நாங்கள் இன்னொரு இனத்தை ஒரு நாளிலே ஒழுங்காக வெளியே போ என்று சொன்ன නාංල් පොවසා ෙල වසසා මන්ත ේ කොටස වෙලයි ඒ නත් අමලඩා යාල් පලතම මුරින්දල් පණිප ගරු රාමනාදෙන් අරර්ජනා මන්තෘතුමාගේ කතාවේදී මෙම සභාව වෙනත් මන්ත්‍රවේරකයට හෝ කිසි අමාගමකට අපහසයක් සිදුවන වචන තිබේ නම් ඒවා හැන්සාඩ් වාර්තාවෙන් ඉවත්කිරීමට ගරු කථනායකතුමාගේ අවධහනයට යොමු කරන බව නිවේදනය කරම. ගරුඇන්ටන් ජයිකොඩි නියෝජයමතිතුමා ඔබතුමාට විනාඩි දොහ කායක් ලැබ දෙදස් විසි පහේ අයවැය සම්බන්න්නේෙන් විද්‍යාහා තාක්ෂණ කටයුතුත් ඒවගේ ඩිජිනල් කටයුතු අමාත්‍යංශයටත් වැශීර්ෂය සම්බන්ධයෙන් සාකච්ඡා කිරීමට සාකච්ඡා කිරීමට අවස්ථාව ැබීම ගැනගරු සභානයකතුමන ඔබට ස්තුති. අපි ඩිජිතල් කටයුතු වැඩිපුරම මගේ කතාව අවධානයට යොමු කරන්නේ විේශේෂය විද්‍යා තාක්ෂණ කටයුතු අමාත්‍ය ඇසය සම්බන්ධය නොම හර මොට ලිපන හච්ු ආාමනාාදන් ඉන්්‍රීදනම් එඩම්මට වැලවිසලවතට විවාදතින් බෝධ ඇනුර ඇරසාංගතයි කඩමයා හ විම සිතතු උරේයාටි නෑර.